prank.
செய்து கொஞ்சம் காலை கொஞ்சம் கீழே இறக்குங்க தம்பி,
ஐயோ மன்னிச்சுங்கண்ணா, காலை இறக்கணுமாண்ணா? என்னங்கண்ணா செருப்பு கொஞ்சம் இதாகிடுச்சுண்ணா. அது என்னன்னு அதை பாருங்க. அதை
முன்னாடிலாம் நமக்கு பிடிச்சவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்கும் இல்ல அவங்கள செல்லமா ஏமாத்துறதுக்கும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க பிராங்க்ங்கிற ஒரு விஷயத்த. பட் இப்போ அது என்ன ஆயிடுச்சுன்னா,
கீழே வைங்கப்பா
ஏன்னா ஏன் கால் இங்கே தானே இருக்கு, ஏன்னா ஏன் வைக்கக்கூடாதாண்ணா? கால் கொஞ்சம் இதாக இருக்குண்ணா, வச்சுக்கிறேண்ணா. ஏண்ணா
யூடியூப்லயும் இன்ஸ்டாவிலையும் வியூஸ்க்காக யாருனே தெரியாதவங்களை ஏமாத்துறது, பிசிக்கலா அவங்கள டிஸ்டர்ப் பண்றது, அதாவது தண்ணி தெளிக்கிறது, அவங்க மேல ஏதாவது பழங்களை தூக்கி வீசுறது, பொருட்களை தூக்கி வீசுறது, பேய் மாதிரியான இல்லைன்னா வித்தியாசமான சவுண்ட்களை வச்சு அவங்கள பப்ளிக் பிளேஸ்ல பயம் காட்டுறது, இன்னும் இத மாதிரி நிறைய சொல்லிட்டே போலாம். இதனாலதான் கவர்மெண்ட் வந்து பப்ளிக்ல பிராங்க் பண்றதுக்கு யாருனே தெரியாத நபர்களை ஒருத்தர் கேமரா வச்சுட்டு பிராங்க் பண்றது முற்றிலுமா தவறுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி அல்ப சில்லற பதறுங்கெல்லாம் வியூஸ்க்காக பிசிக்கலா டேமேஜ் பண்ணிட்டு இருந்ததை தாண்டி மென்டலி அவங்கள அஃபெக்ட் பண்ற மாதிரி சில வேர்ட்ஸையும் இந்த மாதிரி அவங்க தொழில் நடக்கிற இடங்கள்ல போய்
என்ன எவ்வளோ நேரம் செருப்பும் தைக்க மாட்டேங்கிறீங்க, ஒன்றும் தெரியல. என்னத்த சொல்றது?
தம்பி, கொஞ்சம் பொறுமையா இரு தம்பி.
என்ன சவுண்டெல்லாம் போடக்கூடாது. செருப்பு தானே தைக்கிறீங்க நீங்கள்.
இல்ல இல்ல தம்பி, நான்
சவுண்டு எதுக்கு? நான் சவுண்ட் நம்பர் செருப்பை கொடுங்க, நான் போடுறேன்.
யாரையும் காயப்படுத்தியோ இல்ல இன்னொருத்தரை கேவலப்படுத்தியோ தான் எனக்கு அது வரணும்னா அப்படி ஒண்ணு தேவையில்லை. நம்ம உழைப்போம், உழைக்கிறவங்களுக்கு சேர்ந்து சப்போர்ட் பண்ணுவோம், அதை பத்தி பேசுவோம். இப்படி பல கண்டென்ட் இருக்கே, இந்த மாதிரி ஏதாவது சூஸ் பண்ணலாமே.
சாரி தம்பி, நான் சவுண்டெல்லாம் விடல, தைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு தான் கேட்குறேன்.
ஆ செருப்பு தைக்கிறேன்னு உங்களுக்கு என்ன குரல ஒஸ்துறீங்க, செருப்பு தானே தைக்கிறீங்க.
நீங்க வந்ததுல இருந்து பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, பரபரன்னு பறந்துக்கிட்டே இருக்கிறீங்க.
நல்லா ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. செய்யும் தொழிலே தெய்வம் இருக்காங்க. நம்ம காலில் கிடந்த பழைய செருப்பை அவர் கையால எடுத்து அவர் மடியில வச்சு தச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த தொழிலை தெய்வமா நினைச்ச அந்த ஒரே காரணத்தினால மட்டும்தான். காசு இல்லைங்கிறதுக்காக யாரு வேணாலும் நம்மளை எப்படி வேணாலும் ஏறி மிதிச்சுட்டு போலாம், நம்ம சிரிச்சுட்டே அதை கடந்துட்டு இருக்கணுங்கிற அவசியம் நம்ம